சம்பத்தும் காயத்ரி வீட்டு முன்னாடி நின்று கலாட்டா பண்ணுறாங்க. காயத்ரி எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா இங்கே ரத்த கலரி ஆகும் அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு இருக்காங்க. உடனே சிவா இருந்துட்டு இங்கே பாருங்க, இங்கேருந்து இப்போ கிளம்புங்க, அதெல்லாம் கல்யாணம்லாம் பண்ணி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் கேட்குற மாதிரி இல்லை. இப்போ கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு அடிக்க போகிறாங்க. உடனே சிவாவும் தடுத்து சண்டை போட்டுலாம் பார்க்குறாங்க. அந்த நேரத்தில் கத்தி எடுத்து சிவாவை குத்த போகிறாங்க. நேரத்தில் சிந்து வந்து தடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு இடையில வந்துடுவாங்க. உடனே சிந்துவை குத்திடுவாங்க. ஆனால் சிவா இருந்துக்கிட்டு சிந்து சிந்துன்னு சொல்லிட்டு கத்திட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் ஆறுமுகம் வந்துட்டு அவங்கள அடித்து துரத்தி விட்டுருவாங்க. இங்கே பைரவி இருந்துட்டு சஞ்சய்க்கு கால் பண்ணி போலீஸ் வர சொல்லிடுவாங்க. போலீஸ் வந்து மாறன் சம்பத்தை அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிடுவாங்க. உடனே இந்த சிந்துவை ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறாங்க. சிவா இருந்துட்டு ஹாஸ்பிட்டலில் சிந்துவுக்கு வைத்தியம் பார்த்து சரி பண்ணிடுவாங்க. சரி பண்ணிட்டு சிந்துவும் கண்ணை முழிச்சிடுவாங்க. உடனே எதுக்காக சிந்து இப்படி ஒரு காரியத்தை பண்ண அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என் கண்ணு முன்னாடியே உனக்கு யாராவது ஏதாவது செஞ்சால் எப்படி டாக்டர் என்னால் பார்த்துட்டு இருக்க முடியும்? முதல்ல என்னோட உயிர் போயிட்டு தான் அதுக்கடுத்து உன்னோட உயிர் போகணும், அதுக்கு முன்னாடி நான் உன்னை போக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்கிறாங்க. உடனே சிவா இருந்துக்கிட்டு என் மேலே சிந்துவுக்கு அவ்வளோ அளவுக்கு அதிகமான லவ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதே மாதிரி ஸ்னேகா சொன்னதையும் யோசிச்சு பார்க்குறாங்க. என்ன கல்யாணம் பண்ணாமல் நீ எப்படி சந்தோஷமா இருக்க அப்படின்னு சொல்லி ஸ்னேகா சொன்னதையும் நினச்சி பார்க்குறாங்க. இங்கே வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. என்னம்மா இப்படி போய் பண்ணிட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ, அதுவும் இல்லாமல் சிந்துவுக்கு சிவா மேலே எவ்வளவு அன்பு இருந்தால் அவள் இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவான், இப்போ சிவாவுக்கு ஏற்ற ஜோடி சிந்து மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் வந்துட்டு சிவாவோட அம்மாவும் மாமாவும் இருந்துக்கிட்டு குத்து பட்டதும் பார்த்தா ஒரே இதில் போய் சேர்ந்துருக்கான், போய் சேராமல் உயிரோடு இருந்திருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒன்று ஆமாக்கா, அவள் போய் சேர்ந்தானாச்சும் அவன் சிவாவை பிடிச்ச பீடை போயிருந்திருக்கும், அந்த ஸ்னேகாவை சிவாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், கடைசி நேரத்தில் இப்படி ஆயிடுச்சு. அந்த மாறன் சம்பவத்தை உருப்படியாக ஒரு வேலை பண்ணியிருக்காங்கன்னா அது இதுதான். எப்படியாவது மா அவங்க பிளான் போட்டு காயத்ரி கல்யாணத்தை நிப்பாட்டலாம்னு பார்த்தா அது என்ன வேற மாதிரி ஆயிடுச்சுக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. சரி, எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.